தமிழக முன்னாள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தனி அரசியல் கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு குறித்து டெல்லியில் தீவிரமாக விவாதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடியே அண்ணாமலை தனி கட்சி தொடங்காமல் பார்த்துக் கொள்ளுமாறு பாஜகவின் அமைப்பு செயலாளர் PL சந்தோஷுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்னர் தான் PL Santhosh அவர்கள் அண்ணாமலை சந்தித்தது அவரது அதிருப்திக்கான காரணங்கள் குறித்து பேசியுள்ளார். அப்போது தான் கட்சிக்காக கொண்டு வந்த 11.4% வாக்குகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றுவதில் வல்லவர், எனவே அவரிடமிருந்து வலுவான இடங்களை பெற வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. PL Santhosh அண்ணாமலையை சமாதானப்படுத்தியதாகவும் எடியூரப்பா மற்றும் கல்யாண் சிங் போன்ற தலைவர்களை போல் அண்ணாமலையை கட்சியை விட்டு வெளியேற மோடி அனுமதிக்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை இடையேயான உறவு இரு கட்சிகளின் எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியமானது என்று பாஜக தலைமை கருதுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடனான கூட்டணியில் சில விஷயங்கள் திருப்தி அடையாததால் இரு தரப்பிற்கும் இடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் உள்ள ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, TTV Dinakaran போன்றோரை இணைப்பது குறித்தும் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை ஆகியோரின் நிலைப்பாடுகளை குறித்தும் டெல்லி தலைமை தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தெரிகிறது. தமிழகத்தில் பாஜகவின் வாக்கு வங்கி ஒற்றை இலக்கிலிருந்து இரட்டை இலக்காக உயர்ந்ததில் அண்ணாமலையின் பங்கு மிக முக்கியமானது என்று பாஜக தலைமை கருதுகிறது. மேலும் அவர் ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவராக பார்க்கப்படுவதால் அவரை இழந்தால் கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று உளவுத்துறை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்தால் அவரது கட்சிக்கு தமிழக பாஜகவை விட அதிக வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த அரசியல் சூழ்நிலையில் தமிழகத்தில் பாஜகவின் பலம், அதன் கூட்டணி மற்றும் தலைமை நிலைப்பாடுகள் குறித்து தீவிரமாக விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ரஜினியை அவரது வீட்டிற்கே சென்று சந்தித்திருக்கிறார் அண்ணாமலை. கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் ரஜினிக்கு இருந்த நெருக்கடிகள் மாதிரி தனக்கு இப்போது இருப்பதாகவும் தமிழக பாஜகவில் தனக்கு எதிராக காரியங்கள் நடந்து கொண்டிருப்பதாகவும் புலம்பியிருக்கிறார் அண்ணாமலை. எல்லா மட்டத்திலும் தனக்கான முக்கியத்துவம் குறைந்ததை ஒவ்வொன்றாக சொன்னார் அண்ணாமலை. இனியும் கட்சியில் இருக்க வேண்டுமா என்கிற கட்டாயத்திற்கு வந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அரசியலை விட்டு ஒதுங்கிவிடலாம் என்கிற தனது முடிவை ரஜினியிடம் சொல்லி அதை அப்படியே டெல்லி தலைமைக்கு பாஸ் பண்ணுங்க என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் ரஜினி ஒரு ஆக்ஷன் படத்தின் பரபரப்பான கதையை கேட்டது போல அதிர்ந்து போய் உள்ளார். அரசியலில் இப்படியெல்லாம் நடக்குமா என்பதை தனது உடல் மொழியால் அண்ணாமலைக்கு பதில் சொல்லிய ரஜினி வேறு எதுவும் பேசாமல் அதிர்ந்து போய் உள்ளார். பாஜகவின் டெல்லி தலைமை இப்போதும் ரஜினியின் தொடர்பில் இருப்பதால் அண்ணாமலை தன் நிலையை ரஜினியிடம் எடுத்துக்கூடியதாக சொல்கிறார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் புதுக்கட்சி தொடங்குவாரா இல்லையா? இதை பத்தி மக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.